என் தங்கப்பிள்ளையே, நீ இப்பொழுது மனதில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்வதற்காக உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா நான் நினைத்து கொண்டிருக்கின்ற விஷயத்தில் என்ன உண்மை இருக்கின்றது, நான் உண்மையைத்தானே நினைத்து கொண்டிருக்கிறேன் என்று. என் தங்கமே, எப்பொழுதுமே நீ நினைப்பது மட்டும்தான் சரி என்று எண்ணி விடாதே. உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒவ்வொரு செயல்களுக்கும் வித்தியாசமான வேறு வேறு கருத்துக்கள் மற்றவர்களிடத்தில் இருக்கும். நான் உனக்கு கருத்து சொல்ல வரவில்லை, உண்மை என்னவோ அதைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைப்பது சரியா தவறா? நீ இப்பொழுது கவலைப்படுகின்ற விஷயம் உண்மையான காரணம் என்னவென்றும் உனக்கு தெரிவிப்பதற்காக அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ முறை பல நல்ல விஷயங்களை சொல்லி இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற பல துரோகங்களை அடையாளம் காண்பித்திருக்கின்றேன். உன் அருகிலேயே இருக்கின்ற எதிரிகளை உனக்கு அடையாளம் காட்டி கொடுத்திருக்கின்றேன். அவர்களை எல்லாம் கண்டு கொண்ட பிறகும் என் குழந்தை வாழ்க்கையில் பல கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்து தப்பிக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று உன் அம்மா யோசிக்கும் பொழுதுதான் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற சில விஷயங்களை நான் புரிந்து கொள்ள தொடங்கினேன். நீ எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷமான நிகழ்வுகளை பற்றி சிந்திப்பது கிடையாது. வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை பற்றி மட்டுமே சிந்தித்து கொண்டு எப்பொழுதும் மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். மனம் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். நீ வேதனைப்படுவதனால்தான் உனக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்காமல் தட்டி தட்டி சென்று விடுகின்றது. நீ எந்த இடத்தில் அமைதியாக நிற்கின்றாயோ, எந்த இடத்தில் உன்னுடைய கவலைகளை தூக்கி சுமந்து கொண்டு கண்களில் கண்ணீர் ததும்ப நின்று கொண்டிருக்கின்றாயோ, அந்த இடத்தில்தான் உனக்கு பின்னால் நிற்பவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏறி மிதித்துவிட்டு சென்று விடுகின்றார்கள் என்பதனை மறந்து விடாதே. முன்னால் யார் செல்கின்றார்கள், பின்னால் யார் செல்கின்றார்கள் என்பதை கூட புரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீயோ உன்னுடைய லட்சியத்தை மறந்துவிட்டு என்றோ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். அதனால் உனக்கு ஏற்பட்ட கவலைகளை பற்றி மட்டுமே நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய்.
என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாமே அம்மா தேவையற்றது என்று ஒருபோதும் சொல்லவில்லை. இதை நீ மீண்டும் மீண்டும் நினைப்பதனால் உனக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்றுதான் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்றேன். என் தங்கமே, உனக்கான வேலைகள் அங்கே ஆயிரம் ஆயிரம் இருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தை சுமக்க வேண்டிய மொத்த பாரமும் உன் தலையில் இருக்கின்றது. இதையெல்லாம் விட்டுவிட்டு உன்னை நம்பி இருப்பவர்களை எல்லாம் கவனிப்பதை விட்டுவிட்டு என்றோ எவரொருவரோ கொடுத்த கஷ்டத்திற்காக இன்னமும் நீ மனம் வருந்தி கொண்டிருப்பதுதான் சரியில்லை என்று அம்மா சொல்கின்றேன். காரணத்தோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி சிந்தித்து கொண்டிருந்தாயானால் அதிலிருந்து உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். காரணம் இல்லாமல் ஒருவர் தருகின்ற கஷ்டங்களுக்காக அதை மேலும் மேலும் நினைத்து கொண்டே என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயானால் அது உன்னுடைய தவறல்லவா? ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விடியலை தருகின்றது. அதை சந்தோஷமாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தை, தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டு இருப்பதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நீ இழந்து கொண்டு நிற்கின்றாய். உனக்கு இதையெல்லாம் செய்ய நினைத்தவர்களின் விருப்பமே அதுதானே. நீ ஒவ்வொரு கஷ்டத்தையும் நினைத்து நினைத்து மனம் வேதனை அடைவாய் என்பதனை புரிந்து கொண்டுதான் அவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். நீயோ அவர்கள் நினைத்தது போல அவர்களின் எண்ணங்கள் சரியாக இருந்துவிட்டது என்பதனை நிரூபித்து காட்டியிருக்கின்றாய். ஒரு விஷயம் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை அல்லது மனது வேதனைப்படும்படியான வார்த்தைகள் ஒன்றினை கேட்டுவிட்டாய் என்றால் கூட அதை மனதில் நினைத்து கொண்டு அப்படியே அந்த நேரத்தை அந்த நாள் முழுவதையுமே நீ சோகமாகவே கடந்து வருகின்றாய். என் தங்கமே, அப்படி இல்லாமல் என்ன நடந்தாலும் அதை நாம் தான் கடந்தாக வேண்டும், என்ன நடந்தாலும் அதை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனப்பக்குவம் உனக்குள் இல்லாமல் போனதுதான் உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்களும் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்னொருவரின் வார்த்தை உன்னுடைய மனதை காயப்படுத்துகிறது என்றால் நீ எந்த அளவிற்கு பலகீனமாக இருக்கிறாய் என்பதனை ஒரு முறை சிந்தித்துப்பார். வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கஷ்டங்களை இப்படி சிலர் மூலமாக கொடுக்கத்தான் செய்யும். ஆனால் இதிலிருந்து எப்படி சாமர்த்தியமாக நீ தப்பிக்கிறாய் என்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கையை அடங்கி இருக்கின்றது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் உனக்கென்று பல கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்கள் ஏராளம். உனக்கென்று சந்தோஷங்களை கொடுக்க நினைத்தவர்கள் மிகவும் குறைவானவர்களே. யார் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கின்றார்களோ அவர்களை அருகில் வைத்து கொண்டு கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்களை நீ தூர விலக்கி வை.
யாராலும் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட முடியாது என்பதனை முதலில் நீ மற்றவர்களுக்கு உணர்த்தி காட்ட வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் யாவுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்கானதாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் கவலைகளையும் கஷ்டங்களையும் தூக்கி சுமப்பதற்காக அல்ல என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த இந்த தாயானவள் அந்த கஷ்டத்தில் இருந்து உன்னை மீட்டெடுக்க கூடிய நாள் வந்துவிட்டது. இன்று உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்நிலை, உன்னை சூழ்ந்திருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் நம்மால் இனிமேல் இதிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்ற நிலைமைக்கு உன்னை தள்ளி இருக்கலாம். ஆனால் என் குழந்தை, நீ ஒன்றை மட்டும் சரியாக புரிந்து கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தரப்போகின்றது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் உன்னுடைய மனதிற்குள் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு வெற்றியானதாக மட்டுமே மாறியிருக்கின்றது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனதிற்குள் நீ இப்பொழுது சுமந்து கொண்டிருக்கின்ற இந்த கவலை உனக்கு தேவையற்றது. என் தங்கமே, இது உனக்கு கொடுத்தவர்கள் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையை நீ ஏன் தான் வாழ்கிறோம் என்று நினைக்க வேண்டும் என்பதற்காகவும் உன்னுடைய மனதை அதிகப்படியாக வேதனைப்படுத்துவதற்காகவும் தான் உனக்கு தந்திருக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ இந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்து விடுவாய். வாழ்க்கை உனக்கு கொடுத்தது கஷ்டங்கள் அதிகம். ஆனால் அதை தானாக நீ அனுபவிக்கவில்லை. நீ செய்த தவறுகளாலும் உனக்கு கிடைக்கவில்லை. சுற்றி இருப்பவர்கள் உன்னை எப்பொழுதும் அருகிலேயே இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்கள் என்று இவர்கள் மூலமாக கிடைத்த கஷ்டங்கள் தான் அதிகம் என்பதனை மறந்து விடாதே. யாருக்கு வாழ்க்கையில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று உணராமல் நீ செய்த இந்த சிறிய தவறு எல்லோரையும் வாழ்க்கையில் தேவை என்று நீ தூக்கி வைத்து ஆடியதுதான் இப்பொழுது உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாருடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதை காயப்படுத்தி உன்னை தனிமைப்படுத்துகின்றதோ அவர்களோடு பேசுவதை முதலில் நிறுத்து. இன்னொருவரை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்படுகின்றவர்கள் ஒருபோதுமே மனிதராகவே இருக்க முடியாது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை இனி உனக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறும். உனக்கு காயங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இனிமேல் உன் அருகில் வருவதற்கு கூட நிச்சயமாக பயப்படுவார்கள். நீ அந்த அளவிற்கு தெளிவோடு இனிமேல் செயல்பட வேண்டும். உன்னுடைய தெளிவு ஒன்றுதான் உனக்கான வாழ்க்கையை உன்னிடத்தில் இருந்து காப்பாற்றும் என்பதனை மறக்காமல் உன்னுடைய கண்ணீருக்கு பதில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களை நிகழ்த்தி காட்டுவேன். என் தங்கமே, மனதில் இருப்பதையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு எல்லாமே சந்தோஷத்திற்காக மட்டுமே நடக்கின்றது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இரு. கஷ்டங்கள் உன் மனதை போட்டு பிழிந்த காலங்கள் எல்லாம் முடிந்து போகட்டும். இனி எல்லாமே உன்னுடைய கண் முன்னே சந்தோஷமாகவே நிகழ்த்தி காட்டுவாள் இந்த வராகி என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.